நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன்.
سبحان الله، سبحان الله. سبحان الله.
உங்களுக்கு தற்போது இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நோன்புல நோன்பு வாயோடு நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்றீர்கள்.
ஓ ஓ
நீங்கள் நீங்கள் அமைத்த இந்த சேர்லேருந்து விசேஷமாக இன்று உங்களுக்கு எத்தனை வயதாகின்றது?
ஓ எனக்கு இந்த சர்வ எழுபது வருஷம் பூர்த்தி ஆயிட்டது.
எழுபது வருஷம் பூர்த்தியாகும்.
ஓ, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபது வருஷம் பூர்த்தி, இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி.
ஆ. ஆ சமுதாயத்தில் விசேஷமாக வரலாறுகள் பேச வேண்டும், மறக்கடிக்க கூடாது.
ஓ ஓ ஓ ஓ நான் சரி.
இது போன்று மற்றவர்களும் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நீங்கள் இதை செய்தீர்கள்.
ஓ, நாங்கள் பிள்ளைய சொல்லிட்டு வாப்பை நாங்கள் ஆறு தந்தனும் செல்ல வேணாம்.
ம்
நீ கண்ணு காணவங்களை எல்லாரும் எங்கள்கிட்ட கேட்க நாய் கொண்டு இறக்கினதை கண்டாங்களே. எங்களுக்கு அல்லாடும் தான் எங்களுக்கு இந்த இதுக்கு பிரதிபலன் கிடைக்கணும்.
ஆ
எங்களை போகணும்.
ஓ வேண்டியதுதான் நோக்கம்.
ஓ ஓ எங்களோட பிள்ளைய நாலு புட்டத்து கொடுங்கோ.
கொஞ்சம் ஓ
இன்னும் தேவைப்பட்டால் நோம்பு போகிற தேவைப்பட்டால் இந்த இந்த ஒரு பள்ளிக்கை வேறு பள்ளி குடிக்கணும். நாங்கள் இந்த ஆயத்தமாயிடுச்சுன்னு பிள்ளைய சொன்னாங்க.
விசேஷமாக புகழுக்காக அல்ல, புகழுக்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த இப்போது தற்போது இந்த நாலு சேர்களை நீங்கள் வடிவமைக்கப்பட்டு உண்மையில் முடியாதவர்களுக்கு, உண்மையில் உங்களை போன்றவர்கள் நீங்கள் இருந்து ஓதுகிறீர்கள்.
இல்லை இல்லை, அதுக்கு நல்லா கண்ணா இதை காட்டுவோமே நான் நீங்கள் கேட்கறதுக்கா நான். ஓ
அதற்காக ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் தான் இந்த அன்பளிப்பு செய்திருக்கிறீர்கள்.
ஓ
ஆம், இன்று வேறு என்ன சொல்ல போகிற இது மாதிரி அன்பளிப்பு சொல்லுங்களேன் மேலும்.
ஓ
ஏதோ பள்ளியில் நடக்கிய நல்ல அமலுக்கு எங்களால் நாங்கள் அதுக்கு பங்கு பெற்று எங்களால் ஏண்டிய உதவியை நாங்கள் கொடுக்கிறோம். அப்படி இருந்தாலும் இந்த புத்தகத்தை நான் புத்தகம்னு அனுப்புவோம்.
ஓ
பிள்ளை நல்லா சந்தோஷப்பட்டேன்.
விசேஷமாக இந்த குர்ஆனை பத்திரமாக வச்சுக்கிறேன்.
விசேஷமாக எங்களோட மகள் ஓ ஓ ஓ
நல்ல அழகாக குர்ஆனை ஓதக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஓ எங்களோட மகள் இதில் சரி ஆர்வம்.
உட்கார்ந்து
மகள்கிட்ட மாப்பிள்ளை கணவன் அவரையும் சரி ஆசைன்னு வந்து அவர் சொல்லியிருந்தேன் வாப்பாக்கு கொடுக்க வேணாம், நான் நானும் இதை சொல்லி தாரேன் என்றால் நான் ஏண்டிய ஒரு ஆசை ஒன்று எங்களோட உமா வாப்பாட பேர்லையும் அவங்க நாங்கள் நானும் மகளும் தான்.
ஆ ஆ அப்படியா?
இப்போ அடுத்த மகனும் இதை கண்டுட்டு வாப்பா இது மாதிரி நன்கொடை எங்களுக்கும் கொடுக்க ஆசைக்கு நீங்கள் வேறு பள்ளி எனக்கும் இன்னும் ஒரு இந்த ஒரு நன்கொடை செய்யும் என்றால் அப்படி ஒரு ஓட்டரை எங்களை தாங்க நோம்பு புறை சரி ஏண்ட ஒரு நியத்தின் ஓ
ஆ ஆசைக்கிறேன் நன்கொடை ஓ இன்ஷா அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். விசேஷமாக இன்றைய நிலைமையில் இந்த ஒரு சேருக்கு பொதுவாக உங்களுக்கு எவ்வளோ கோஸ்ட் ஆகிக்கிறேன்?
ஓ இந்த புத்தகம் ஒன்றுக்கு எங்களுக்கு பதிமூ பதினையாயிரம் சொல்லி பதிமூணாயிரத்துக்கு முடிச்சுன்னு பேர் வழியில் ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி ஒன்றில் அது கொண்டு குறைச்சேன்னு எங்களுக்கு தீந்தலை பூசி குறைச்சேன்னு அதுக்கு கொண்டாடுறது எங்களுக்கு மூவாயிரம் ரூபா போயிட்டு அது நான் ஆண்களுக்குன்னு கொண்டு என்னாலும் இங்கே பள்ளி நிர்வாகம் என்ன பெண்களும் சரி சரி கஷ்டப்படுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ ம்
அவங்களுக்கு இந்த ஆண்களை பார்க்க பாரம் உள்ளவங்க அவங்களுக்கு நல்ல பொறுமதியான செல்லும் இந்த ஒரு கிழமையை கூட இதை மேடு தாடிக்கு தொழுகைக்கு தராவிய தொழுகைக்காண்டி இதை ஒப்படைக்கும்.
ம் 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 ஒப்படைச்சிருக்கிறேன் இந்த வருஷம்.
ஓ
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முஹப்பத்துடன் முஹப்பத்தாக இன்று நாங்கள் காலி மாவட்டம் பெந்தர எல்பட்டிய தேர்தல் தொகுதியில் உள்ள துந்துவை ஜும்மா மஸ்ஜிதில் இருந்து உங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். அருகில் எனது நண்பர், உண்மையில் சகோதரர், அதே போன்று நமது முக்கியமான ஒருவர் தான் சுலைமான் நானா என்று நாங்கள் அழைக்கிறோம். அவரால் தான் இந்த கதிரைகள் இங்கே வந்து நன்கொடையாக அவர்கள் குடும்பத்தினரால் பிள்ளைகள் சேர்ந்து தான் இந்த கதிரைகளை இங்கே அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். கதிரைகள் மேல் மாடியில் முக்கியமாக பெண்கள் பகுதியில் நோன்புக்காக இந்த அவர்கள் உட்கார்ந்திருப்பதற்காக இங்கே இருக்கின்றார்கள். இங்கே இடப்பட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இது போன்ற பல கதிரைகள் இங்கே வரும். இவரது முயற்சிக்காக நாங்கள் முஹப்பத்துரம் சார்பில் உங்களுக்கு மிகவும் எமது பாராட்டுக்களை மட்டுமல்ல நன்றிகளையும் கூறிக்கொள்வோம். சொல்ல போறீங்க விசேஷமாக எங்களோட முஸ்லீம் சமுதாயத்துக்கு?
முஸ்லீம் சமுதாயம் சரி, நாங்கள் எல்லோரும் மௌத்தாகிறோம். நாங்கள் இருக்கும் வரையும் தான் எல்லாம். நாங்கள் வாழணும், வீடு கட்டணும், கல்யாணம் செய்யணும், எல்லாம் செய்யணும் தான். ஆனால் ஆரம்பிக்க நம்ம சுருக்கமாக திரும்பினால் எங்களுக்கு எல்லாம் நாங்கள் பட வேண்டிய ப பசித்த கஷ்டமெல்லாம் பட்டோம், கூலி வீட்டில் நின்றோம். ஆ நான் ஆட்டன் வாகனம் தான் இன்று வரைக்கும் அடிமை வெட்டி எங்கள்கிட்ட சொந்த வாகனம் இன்று நான் அதற்கில்ல நன்றி கடனாக அந்த பழைய காலத்தில் ஓடி இப்போ நாற்பத்தொரு வருஷமாக டிரைவிங் தான் செய்கிறேன்.
ஓ ஓ
அதால் தான் பிள்ளைகளை வளர்த்தேன். ஒரு வீடு இல்லை, கூலி வீட்டில் பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் நின்றோம்.
ஓ
ஆனால் இன்றைக்கு வீடு எல்லாருக்கும் இருக்கு, பிள்ளைகளுக்கும் இருக்கு. பானத்துறையில் கூட பிள்ளைய எடுத்திருக்காங்க.
ம் ம்
நாங்கள் எங்கள் வீட்டில் எங்களுக்கு முதல்ல எங்களுக்கு கூட்டம் கட்டி தான் என் மகன் குடிசை ஒன்று சரி கட்டி தரேன்னா வெளியாயினார் வெளிநாட்டுக்கு.
ம் ம் ம்
எங்களுக்கு குடிசை கட்டி தரல. எங்களை பொறுத்தவரை இந்த உலகத்துக்கு அது எங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன். நாங்கள் நான் நோனா மட்டும்தான் வாழ்கிற வீட்டில் பிள்ளைகள் மூணு பேரும் துபாயில் தான் நிற்காங்க.
ம் ம்
இருந்தாலும் அவங்க எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டு நிற்க மாதம் மாதம் எங்களோட ஹக்கை தந்து கொண்டு நிற்காங்க.
ம் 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 ம்
நானும் தேடிக்கொண்டு தான் இருக்கேன்.
ஓ
சரி, மிச்சம் நல்ல உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நாங்கள் துவா செய்கிறோம், மென்மேலும் துவா செய்கிறோம்.
ஓ எங்களுக்கு துவா செய்வோம். எங்களுக்கு ஓ எங்களை பிள்ளைகள பேர பிள்ளைகளுக்கும் இதில் வெற்றி பெறதுக்கு அல்ல அவங்கள நீயத்தை இந்த பேர பிள்ளைய படித்து நல்ல தத்துவக்கு வந்து ஊருக்கு சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் உதவி செய்கிற பிள்ளைகளாக வரணும்னு சொல்லி அல்லாவுக்கு பயந்து முதல்ல அல்லாவுக்கு தான்.
ஓ ஓ அப்போ வந்து நாங்கள் துவா செய்கிறோம்.
அடுத்த ரஸ் ஓ
அதே போல் உங்களோட புள்ள பேரை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
என்ன என் பிள்ளையோட பேர் முகமது சிராஜ் மூத்தவர், ரெண்டாவது ஃபாத்திமா சுரையா, மூணாவது முகமது சுரைஜ்.
ம் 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 சுரேஜ்.
ஓ
ஆ, இப்போ இந்த விடயத்துக்கு யார் பங்குதாரராக இந்த இந்த
இல்லை இப்போ இதில் ஏண்டா எல்லாருக்கும் பாச பிள்ளை இருக்கும். என்றாலும் முதல்ல மு நான் இதை எடுத்த முடிவு எங்களை மகாலட்சுமா ஒட்டோனும்னா அவட்ட கணவன் எடுத்த வாரிகை சொல்லிக்கு அவங்களுக்கு தான் நாங்கள் இதை பாரம்பரிக்கம் வாப்பா ரெண்டு புட்டம் சரி நீ நீங்கள் கொடுக்க தேவையில்லை நாங்கள் தாரணும்.
இது அவங்க தாங்கள் முன்னின்று செய்து. ஓ
அப்புறம் அவங்க தந்த சல்லியையும் எடுத்து அவங்க சல்லி தான் கூட என்ன நானும் எனக்கு ஒரு ஆசை ஏண்ட வாப்பம்மார் மௌத்தாயினா இதை பேரில் இதில் பங்காகி நாலு புட்டத்தையே சமைச்சு போடுவோம்.
ஓ ஓ
அதே போல் எங்களை மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு ஆர்வம் வந்துட்டு.
ஆ, நான் உங்களோட கதைக்கும் மிகவும் சந்தோஷம்.
ஓ ஓ ஓ
இது மாதிரி வேலையில் அல்லாஹ் உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பர்க்கத் செய்யணும்னு நாங்கள் துவா செய்கிறோம்.
ஆமீன் ஆமீன். ஓ
யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله، سبحان الله، سبحان الله.
நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவர கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot com.